நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்று சொன்னால், தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுக வெகு நாட்கள் கழித்து தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எப்போன்னா, அவர் இன்றைக்கு நேரடியாக அதிமுகவை ஊழல்வாத சக்தி என்று அடையாளப்படுத்திய பிறகு தங்களுடைய கடுமையான விமர்சனங்களை வந்து விஜய் மீது முன்வைத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக நிச்சயமாக இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு வாய்ப்பு இருந்த ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதிமுக தலைமையிலான இந்த என்டிஏ கூட்டணிக்குள் விஜய் வருவார், வந்து விடுவார் என்று சொல்லப்பட்ட அந்த சிறு வாய்ப்புக்கும் கதவுகளை அடைத்திருக்கிறார் திரு விஜய். மற்றும் அந்த அவருடைய விமர்சனத்துக்கு பதிலடி கொடுத்திருப்பதன் காரணமாக அதிமுகவும் அதற்கு வாய்ப்பில்லை என்பதனை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகிறது. வாத பிரதிவாதங்கள் கடுமையாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணிக்குள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கலகங்கள், கலக குரல்கள், அது கலக குரல் ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு அக்கட்சியின் தளபதியாக திகழக்கூடியவர் கோ தளபதி என்பவர், மாவட்ட கழக செயலாளர். அவர் அண்மையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது காங்கிரஸ் கட்சியினர் நமக்கு ஒரு சுமையாக இருக்கிறார்கள், குறிப்பாக மாணிக்கம் தாக்கூர் மற்றும் ஜோதிமணி எம்பி ஆகியோருடைய பெயர்களை குறிப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் அடுத்த முறை சீட்டுகள் வழங்கவே கூடாது நம்ம நம்முடைய கழகம் என்று மிகவும் கடுமையான ஒரு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதற்கு காட்டமான எதிர்வினைகளை மாணிக்கம் தாக்கூர் எம்பி மற்றும் ஜோதிமணி எம்பி ஆகியோரும் கொடுத்திருந்தார்கள் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில். மேலும் அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழகத்தினுடைய தலைவராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களும் இது குறித்து திமுகவின் தலைமை ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் தளபதி அவர்கள் மீது என்றும் கூறியிருந்தார். இது குறித்தெல்லாம் அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
தாவேகாவினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் கடந்த ஞாயிறு அன்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த ஞாயிறு நடைபெற்ற அந்த கூட்டத்தில் விஜய் தவிர்த்து மற்ற அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சிகளும் குறித்து வந்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக விஜய் அவர்கள் பேசுகிற போது பல இடங்கள்ல அதிமுகங்கிற கட்சி பேரே வந்து பயன்படுத்தி இருந்தார். அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு அடிமையாக இருந்தாங்க, அடிமை அதிமுக அடிமையாகத்தான் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத பல இடங்கள்ல ரொம்ப அழுத்தமா வந்து பேசுனார். அதன் பிறகு தீய சக்தி திமுக, ஊழல் சக்தி அதிமுக அப்படிங்கிற ஒரு பிராண்டிங்கை ரொம்ப தீவிரப்படுத்தவும் கூர்மைப்படுத்தவும் தன்னுடைய பேச்சை வந்து பயன்படுத்தி இருந்தார். வழக்கம் போல ஒரு ரொம்ப நேரம் நெடிய பேச்சாக இல்லாவிட்டாலுமே கூட அதில் தான் என்ன சொல்ல வந்தோம் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக, ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப தெளிவாக, வேகமாக சொல்லி முடிச்சிருக்கிறாரு விஜய் அப்படின்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. வெகு நாள் கழித்து கட்சி தொண்டர்கள் மத்தியில ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு பேச்சாக அது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் குறித்து தன்னுடைய தலைமைக்கு தெரிகிறது அப்படிங்கிற ஒரு உணர்தலையும் தன் கட்சி தொண்டர்களுக்கு தன் பேச்சின் வாயிலா அறிவுறுத்தி இருக்கிறாரு. குறிப்பா ஒரு இடத்துல விஜய் பேசுகிற போது நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், சுதந்திரமா செயல்படணும், சுதந்திரமா செயல்பட விடணும் அப்படின்னு கட்சி மேடையில் இருக்கிறவங்களையும் பார்த்து வந்து தெரிவிப்பாரு. இது குறிப்பால் தாவேக்காவுடைய பொதுச் செயலாளராக திகழக்கூடிய திரு புசி ஆனந்த் அவர்களுக்கு தான் சொல்லப்பட்டது. காரணம், அவர் பல இடங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடுகளை ரொம்ப அதிதீவிரமா விதிக்கிறாரு. தன் கட்டுப்பாட்டை மீறி யாரும் போயிடக்கூடாது, உனக்கு நீ நான் சொல்றதை தான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையில பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற செய்தியை தொடர்ச்சியா விஜய் அவர்கள்கிட்ட மற்ற தரப்பினர் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அதை ஒரு இடத்துல மேலோட்டமா குறிப்பிட்டு போயிருக்கிறார் திரு விஜய்னு சொல்றாங்க. இதெல்லாம் உட்கட்சி விவகாரமா இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவருடைய விமர்சனம் அப்படிங்கிறது திமுக அதிமுகவுக்கு ரொம்பவே கடுமையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுல அதிமுகவை டார்கெட் பண்ணியிருந்தார். அதிமுகவை தொட்டதும் சில மணி நேரங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அதிரி புதிரியா ஒரு பயங்கரமான ஒரு ரிப்ளையை கொடுத்துருந்தாங்க. பொதுவாகவே அண்மை காலங்களில் அதிமுகவோட IT wing அப்படிங்கிறது குறிப்பாக சில பிரச்சனைகள்ல எப்பெல்லாம் திமுக மற்றும் தங்களோட எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பேசுறாங்களோ அவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய தளமாக சமூக தளத்தை மாற்றி இருந்தாங்க. எனவே நேற்றைக்கு அதிமுக தவெகவை எப்படி அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் வந்து முழுக்க முழுக்க பேசுகிற பொருளாக மாறி இருந்துச்சு. ஏன்னா அதற்கு முன்னாடி திமுக அட்டாக் பண்ணதை வந்து டாக்கா மாறும், நாம் தமிழர் கட்சி அட்டாக் பண்ணா டாக்கா மாறும், அல்லது பிஜேபி அட்டாக் பண்ணா டாக்கா மாறும். ஆனால் தற்போது அதிமுக அட்டாக் பண்ண துவங்கி இருக்கிறாங்க. காரணம், நாற்பத்தி ஓரு பேர் கரூரில் மரணம் அடைந்திருந்த போது அந்த மரணத்துக்கு விஜய் மட்டுமே காரணம்னு சொல்லிடாதீங்க, அதுல அரசுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு முதன் முதலாக தாவேக்காவுக்கு ஓரளவுக்கு சாதகமான கருத்தை பேசியவர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி. ஆனால் அவங்க அப்போதிலிருந்தே ரொம்ப தெளிவா இருந்தாங்க, இது தவெகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கிடையாது, அரசு செய்த பிழையை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்துல எதிர்கட்சி இருக்குது, அதனால நாங்கள் பேசுறோம் அப்படிங்கிறத துவக்கத்துல இருந்தே பேசியிருந்தாங்க. இப்போது அது அவங்களுக்கு வந்து ஒரு பலன் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அவங்க வந்து நாங்கள் அப்போ விஜய்க்கு நாங்கள் முட்டெல்லாம் கொடுக்கல, விஜய் நாங்கள் ஆதரிக்கலாம், நாங்கள் அப்போவே சொல்லிட்டோம், அது not for supporting Vijay. அந்த இடத்துல அரசின் பிழைகளை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல யாருமே இல்லாமல் வெறும் விஜயை போட்டு அடிச்சு பயன் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க விஜயை போட்டு துவையோ துவன்னு துவைச்சு எடுத்துருக்கிறாங்க. குறிப்பாக அவங்க என்ன பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பனையூர் பண்ணையார் அவர்களே, எடுத்த உடனே ஒரு அட்டாக்கிங் மோடில் தான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதிமுக ஐடி விங்கு. பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்ட விரோதமாக பணம் சம்பாதிக்கும் செயல். அப்படி பார்த்தால் சட்டத்திற்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் ஆகிய நீங்கள் தான் ஆக பெரும் ஊழல்வாதி. மத்திய அரசிற்கு அடிமை என்பது அதிமுகவின் வரலாற்றிலே இல்லாத ஒன்று. எப்போதெல்லாம் மாநில நலனுக்கும் உரிமைகளுக்கும் சோதனை வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கான உரிமைகளை போராடி பெற்று மக்களின் நலன்களை வாதாடி பெற்ற இயக்கம் எங்கள் அஇஅதிமுக என்னும் பேரியக்கம் என்பதுதான் வரலாறு. தன் திரைப்படம் வெளியாக வேண்டுமென அன்றைய முதலமைச்சர் வீட்டில் ஐந்து மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லவா? ஏன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நான் எந்த அழுத்தத்துக்கும் அடிபணிய மாட்டேன், இந்த மூஞ்ச பார்த்தா அடிபணிகிற அழுத்தத்துக்கு ஆளாகிற மூஞ்சு மாதிரியா தெரியுது அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் கேட்டிருந்தாங்க. எனவே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்போ ஒரு தன்னுடைய நடித்த திரைப்படம் வெளியாக வேண்டும் என்பதற்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் கெஞ்சி அவர் போட்ட வீடியோவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு அதிமுகவிடம் நேற்று நேற்றைக்கு தொடர்ச்சியாக அவருடைய அந்த பழைய தலைவா திரைப்படம் தொடர்பான அந்த வீடியோ காட்சிகள் எடுத்து வைரல் பண்ணது ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாக மாறி இருந்தது. இது மட்டும் இல்லாம, இல்லை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிய முதலமைச்சர் பெயரை நீங்கள் சொல்லுகிறீர்களா? ஊழல் என்பது வெறுமனே அரசியலில் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் தனக்கான வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் அதே வகைதான் பனையூர்காரரே. அதிமுகவின் ஆட்சியை ஊழல் ஆட்சி என்று குறை சொல்லிவிட்டு அந்த ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை ஒருங்கிணைப்பாளர் என்று பக்கத்திலேயே உட்கார வைத்து கொள்வதுதான் நீங்கள் சொல்லுகின்ற தூய சக்திக்கான விளக்க உரையா? குறிப்பாக இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா அவருடைய அவர்களுடைய புகைப்படத்தை மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தாவேக்காவுடைய அபிஷியல் கட்சி அலுவலகமாக அவருடைய அலுவலகம் மாறிவிட்ட பிறகும் அந்த அலுவலகத்துல ஜெயலலிதா அம்மையாரோட புகைப்படம் இருக்குது. சட்டப்படி நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளின்படி நீதிமன்றத்தினுடைய ஆணையத்தின்படி பார்த்தோம் என்றாலுமே கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல குற்றவாளியாக ஏ ஒன்னாக இப்போது வரைக்கும் அறிவிக்கப்பட்டவர் தான்.
அந்த ஏ ஒன் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட ஒரு நபர்தான் அம்மையார் ஜெயலலிதா. இவருடைய கூற்றின்படி ஊழல்வாதியான ஜெயலலிதாவினுடைய பெயரையும் ஊழல்வாதியான ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தையும் எப்படி செங்கோட்டையன் பயன்படுத்தலாம், அல்லது அவரை பின்பற்றக்கூடிய ஒரு நபர் எப்படி ஊழல் கரைபடியாத நபராக இருக்க முடியும் அப்படிங்கிற தொடர்ச்சியான கேள்விகளுக்கு தாவேகாவினரிடம் பதில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. எனவே இந்த ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை தொடும்போது தாவேகாவுக்கு தன் கூடவே இருக்கக்கூடியவங்க யார் யார் அப்படிங்கிறது தெரியாம போயிருச்சு. ஏன்னா இந்த ஊழல் கரை படிந்த அதிமுகன்னு இவங்க சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அதே விடயங்கள்ல தாங்களும் பெயர்களை சிக்கிக்கொள்ள வைத்தவர்கள் தான் இன்றைக்கு தாவேகாவில தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. நீங்கள் செய்தீர்களோ இல்லையோ, ஆனால் கரூரில் நாற்பத்தி ஒரு பேரின் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம்தானே. அதற்கான பிராயச்சித்தங்களை செய்யாமல் என்ன வழக்கு வரப்போகிறதோ என்ற பயத்தில் எழுபத்தி இரண்டு நாட்களுக்கு மேல் பனையூரில் பதுங்கி பதினைந்து நாட்கள் கட்சியின் அலுவலகத்தையே மூடி வைத்தீர்களே, அதுதான் நீங்கள் எவ்வளவு பெரிய வீரர் என்பதற்கான விடை. இதைத்தான் முத முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக ரொம்ப மென்மையா வந்து விஜயை வந்து அணுகுறாங்க, இது அவ்வளவான ஒரு ஆரோக்கியமான அறிகுறி இல்லைன்னு. ஆனால் அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவரை வந்து நாங்கள் ஒரு எதிரியாக பார்க்கல, அவர்களை திட்டாமல் இருக்கிறாரு, நட்பஸ்தியாவதுக்காக நாங்கள் பார்க்கல, நாங்களுக்கு எங்களுக்கு தேவை திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மனோநிலை மனோநிலையில் இருந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவரையும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சதன் காரணமாக இவங்க அடிக்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலி பாலிடிக்ஸ்ல இதான் ரைட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கூட. உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக இறந்தவர்கள் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் பனையூரில் வந்து ஆறுதல் வாங்கி செல்ல வைத்ததெல்லாம் வேற லெவல் பண்ணையார்த்தனம். இதற்காக உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். இப்போது வரைக்கும் திரு விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு கரும்புள்ளிகளில் ஒன்று அது. கரூர் சம்பவம் தமிழக வரலாற்றில் அல்ல, இந்திய வரலாற்றிலேயே ஒரு கரும்புள்ளியாக இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை தன் வீட்டில் வரவழைத்து பார்த்தது அப்படிங்கிறது மிக மிக ஒரு மோசடித்தனமான ஒரு செயல் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து பேசுறாங்க. பேசி முடிச்சுட்டாங்க. இப்போ இவங்க வந்து பேச துவங்கி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அல்லது எல்லா மாவட்டங்கள்லையும் நாற்பத்தி ஒரு பேருடைய புகைப்படங்களை வைத்து அவர்களுக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நிகழ்வையோ அல்லது ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வையோ இதுவரைக்கும் இந்த கட்சி போட்டிருக்குதா, தன் கட்சி கொடி அரைக்கமத்தில் பறக்க விட்டுருக்கா இப்படின்னு எந்த விதமான செய்தியுமே வராமல் அந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணமோ ரெண்டு மண்டலங்கள் அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு ஜோசியக்காரர் சொல்கிற மாதிரி சொல்ல வச்சு, ஜோசியக்காரர் சொன்னதை கேட்டா மாதிரி இவர் கேட்க வச்சு கடந்து போயிருக்கிறாங்க தவெக அப்படிங்கிறது தான் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக தற்போது மாறி இருக்கிறது.
கரூர் சென்று கண்ணீரை துடைக்காமல் கிளிசரின் கண்ணீரோடு போட்டோக்களை வைத்து பேருக்கு ஒரு அஞ்சலி நிகழ்ச்சி நடத்திவிட்டு குற்ற உணர்வு சிறிது கூட இல்லாமல் அந்நிகழ்ச்சியிலும் தன்னை செல்ஃப் ப்ரமோஷன் செய்து கொண்ட நார்சிஸ்டிக் பிஹேவியர் மிகவும் ஆபத்தான அரசின் அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசியலில் நல்லவர்களாக இருக்கலாம், வல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒன்றுமே தெரியாத புரியாத தனது ஃபேன்ஸை கூட ஏமாற்றும் இன்னும் டைரக்டர் நடிகராகவே இருக்கும் தவெக தலைவர் போன்றவராக மட்டும் இருந்துவிடவே கூடாது. மரணம் செய்து ஒப்புவிக்கும் ஒட்டுமொத்த கருத்துருவும் ஒன்னா நம்பர் குப்பையே. அறிவாலய குப்பையோடு பனையூர் குப்பையையும் கூட்டி எரிந்திடுவோமாக. டாட். அதாவது அறிவாலய குப்பையும் பனையூர் குப்பையும் ஒன்று தான், ரெண்டுத்தையும் பெருக்கி கூட்டி தூர தூக்கி போடணும் அப்படின்னு அதிமுகவினர் ஒரு மிக கடுமையான வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு மறுப்பு அப்படிங்கிற பேரில் தாவேக்கால இருந்து யாரும் எதையுமே பேசலை. வழக்கம் போல அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் அண்மையில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. நேற்றோ இன்றைக்கோ நான் பார்த்தேன். எங்களுக்கு களத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தாங்க போட்டி, களத்தில் யார் இருக்காங்கன்னு கேட்டால் திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தாங்க போட்டிங்கிறாரு. இப்போ என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, களத்தில் எழுபத்தி ஐந்து எம்எல்ஏக்களோட இன்றைக்கும் தமிழ்நாட்டின் எதிர்கட்சியாக இருப்பது அஇஅதிமுக தான். களத்தில் இருப்பவர்களை பற்றி தான் பேசணும் அப்படின்னா அஇஅதிமுகவை பற்றி பேசணும், திமுகவை பற்றி பேசணும், பாஜகவை பற்றி பேசணும், ஏன் நாம் தமிழர் கட்சியை பற்றி கூட பேசணும். ஏன்னா அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகள் குறித்து ஆலோசித்து அதற்கான தீர்வுகளை சொல்லி களத்துல வேலை பார்க்குற ஒரு இயக்கமா அமைப்பா இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் களத்துல இல்லாதவர்களை பத்தி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், பேச மாட்டோம், டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு தான் நாங்கள் கொண்டு போவோம் அப்படின்னு தவெக பேசுவது இன்னும் மக்கள் மத்தியில் ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு காரியத்தை தான் இவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையை அதிகமாக கொடுப்பதாகத்தான் சொல்கிறார்கள் களத்தில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள். குறிப்பாக இவர்களுக்கு விசில் சின்னம் கிடைத்த பிறகும் கூட அந்த கட்சியினுடைய தன்மை என்ன, அந்த கட்சியினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனோநிலை என்ன, அவர்களுடைய சுபாவம் என்ன ஆகியவற்றை அறிந்து கொண்டுதான் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள் இரவு நேரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு போய் விசில ஊதாதீங்க, கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காது. பேருந்து நிறுத்தத்துல வண்டிக்கு காத்துக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட மருத்துவமனை பக்கத்துல போய் விசில ஊதாதீங்க, கிடைக்கிற ஓட்டும் கிடைக்காது. விசிலடிச்சான் குஞ்சுகள்னு நம்மளை கேலி பண்றவங்க இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு போய் ஓட்டு போடாமலே போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் மரியாதைக்குரிய செங்கோட்டையன் சொல்ல வந்தாங்க. ஆனா அதே மேடையில அவருக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல தவெக நிர்வாகி இன்னொருத்தரும் அதுக்கு பதிலடி கொடுத்து பேசியிருந்தாருங்கிறது வேற கதை. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, விசில் சின்னம் கிடைத்ததன் பிறகு இவர்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது அந்த விசில் சின்னத்தை பாசிட்டிவா மாத்தாம நெகட்டிவா கூட மாத்திடுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருப்பதாக அந்த செங்கோட்டையன் அவர்களே கருதுறாங்க. காரணம் என்னன்னா, அவருக்கு அந்த க்ரௌடுடைய அடிப்படை புரிதல் என்னங்கிறது தெரியும். அப்போ அதை அந்த ஸ்ட்ரக்சரை சரி பண்ண ட்ரை பண்ணுறாரு. இது மட்டும் இல்லாமல் லாட்டரி டிக்கெட்டுகள் ஆகியவற்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த லாட்ரி டிக்கெட்டை விற்பவர்களுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களை வைத்துக்கொண்டு இவர் ஊழலுக்கு எதிராக பேசலாமா இப்படிங்கிற ஒரு விவகாரம் வந்து வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் இவருடைய துறையில் இருக்கக்கூடிய ஊழலே சரி பண்ண முடியலங்க, அப்புறம் என்னங்க இவர் பொதுல இருக்கக்கூடிய ஊழல் சரி பண்ணுவார் இப்படிங்கிறதையும் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இவை குறித்து தவெக அஃபீஷியலாக அவருடைய பக்கங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்கல. திமுகவுக்கு மட்டும்தான் பதில் கொடுப்போம் அப்படின்னா இவ்வளவு நாள் கழித்து ஏன் அதிமுக குறித்து நீங்க பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புகிறது. உண்மையிலேயே தவெக அப்படிங்கிற கட்சி ஒரு மாற்றுக்கான ஒரு முகமாக தங்களை நிறுவ முற்படுறாங்க அப்படின்னா ஆண்ட ஆளுங்கட்சிகள் எல்லாருமே தவறதான் இருக்கிறாங்க. அவர்களுடைய கே கேள்விகளுக்கு நீங்க பதில் கொடுக்கணும். ஆனா அப்படி கொடுக்காம இவங்க கடந்து போறாங்க. இதன் மூலமா அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இவர் திமுகவோட ஆளுங்க, இவர் திமுகவோட பி டீமுங்க, இவர் என்ன பண்றாருன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை ஸ்பிளிட் பண்ண வந்து ஒரு ஸ்பாயிலருங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியா நிறுவிட்டு வராங்க. இதற்கான ஸ்பேஸையும் ரொம்ப தாராளமா கொடுக்கிறாரு திரு விஜய் அப்படிங்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்காம அமைதியாகவே வந்து கடந்து போகிறார் திரு விஜய். ஸோ இப்படியாக ஊழல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை எடுத்து விஜய் பேசியதன் காரணமாக அவருக்கு எதிராகவே வீசப்பட்டிருக்கக்கூடிய அம்புகளுக்கு விஜய் தரப்பிடமிருந்து இன்னும் ஒரு தெளிவான நேர்த்தியான பதிலடிகள் வந்து சேரலை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதிமுக ஒரு அடி அடிச்சுட்டு அவங்க பாட்டு திமுக மீதான அட்டாக்க தொடர்ச்சியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய போக்க தொடர்ச்சியாக போய்கிட்டு இருந்தாங்க. குறுக்க வந்த அந்த கௌசிக் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் த தரப்புல இருந்து இந்த பக்கம் அடித்த உடனே திருப்பி அவங்க ஒரு அடி அடிச்சுட்டு வழக்கம் போல திமுக மற்றும் உதயநிதி அவர்கள் மீதான தாக்குதல்களை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறது அதிமுக தான் நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி திமுகவுடைய தளபதி கோ தளபதி மாவட்ட கழக செயலாளர் சிட்டிங் எம்எல்ஏ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது நம்ம ஜோதிமணி எம்பி அவர்களும் மாணிக்கம் தாக்கூர் எம்பி அவர்களும் அந்த சீட்டே கொடுக்கக்கூடாதுங்க, நம்ம தாங்க இந்த வாட்டி நிற்கணும், இவங்க எல்லாம் நிற்க வைக்கிறதுனால என்னெல்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தன் வருத்தத்தை வந்து வெளிப்படையாக பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்த மாணிக்கம் தாக்கூர் ஐயா, ஜோதிமணி எம்பி அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வந்து எதிர்வினைகளையும் வந்து ட்விட்டர் தளத்தில் வந்து ஆற்றியிருந்தாங்க. குறிப்பாக ஜோதிமணி அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு கோ தளபதி அவர்கள் தேவையில்லாமல் என்னை வம்புக்கு இழுக்கக்கூடாது. நீங்கள் மதுரையில் இருக்கிறீர்கள், நான் கரூரில் இருக்கிறேன். என்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன?
காங்கிரஸ் கட்சிகள் யார் போட்டியிட வேண்டும் என்பதை எமது தலைவர் ராகுல் காந்தி முடிவு செய்வார். அது குறித்து உங்களிடம் யாரும் ஆலோசனை கேட்கவில்லை. அதே போல காங்கிரஸ் கட்சியை இப்படி தொடர்ந்து பொதுவெளியில் அவமதிப்பதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். களத்தில் செயல்படுவதில் கடுமையான நெருக்கடிகள் உள்ளபோதும் கூட்டணி தர்மம் கருதியும் முதலமைச்சர் அண்ணனுக்காகவும் தான் அனுசரித்து போகிறோம், அமைதி காக்கிறோம். கூட்டணியின் கண்ணியம் கருதி இதுவரை நான் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை கூட பேச வேண்டிய இடத்தில் தான் பேசியிருக்கிறேன். வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர் நீங்கள். அதே கண்ணியத்தை நீங்களும் கடைபிடிப்பதுதான் நல்லது. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியின் தலைவராக பொறுப்புடன் நடந்து கொள்ளும் முதலமைச்சர் அவர்களை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்காமல் அரசியல் செய்யுங்கள், அதுதான் அனைவருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். இதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய திமுக உடன்பிறப்பு என்ன சொல்றாங்கன்னா, திமுகவோட கூட்டணியிலே இருந்துகிட்டு உங்க கட்சியில் இருக்கிற பல பேர் திமுகவை பத்தி கேவலமா பேசுவாங்க, திராவிட இயக்கத்தை கொச்சப்படுத்தி பேசுவாங்க, மிக மோசமான முறையில எள்ளி நகையாடுவாங்க, உதயநிதி அவர்களையும் முதலமைச்சர் அவர்களையும் கேவலப்படுத்தி பேசுவாங்க. இது மட்டும் இல்லாம உங்கள் கட்சியில இருக்கக்கூடிய பல நபர்கள் விசில் அப்படிங்கிற சின்ன விஜய்க்கு ஒதுக்கப்பட்ட உடனேயே அதை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இதையெல்லாம் பற்றி பேசுவதற்கோ கேட்பதற்கோ ஜோதிமணி எம்பிக்கு நேரம் இல்லை, அல்லது மனசு இல்லை, அல்லது தெம்பு இல்லை, அல்லது அவருக்கு தைரியம் இல்லை. ஆனா தளபதி பேசுறதை மட்டும் வச்சு எடுத்து வச்சு பேசுறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா ஜோதிமணி அப்படின்னு உடன்பிறப்புகள் வந்து கொக்கரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியாம திணறாங்க ஜோதிமணி. இன்னொரு பக்கம் மாணிக்கம் தாக்கூர் அவரும் வந்து பதில் போட்டாரு. ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா செல்வப்பெருந்தகை அவருடைய அந்த ட்வீட் நம்ம வந்து படிச்சிடலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு படி மேலே போய் ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருந்தார். அது என்னன்னு நான் உங்களை அப்படியே சொல்றேன். கூட்டணி அரசியலின் மாண்பை மிதித்து பொது மேடையில் காங்கிரஸ் பேரியக்கத்தையும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் இழிவுபடுத்தி பேசிய திமுக மாநகர செயலாளர் கோ தளபதி அவர்கள் மீது நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை எங்களுடைய கட்சி சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதாவது முதல்ல இருந்து அப்படியே ஓப்பன்லேருந்து இந்த மாதிரி வீரவாக்கு நாள் பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை திமுக தலைவர் தளபதியை வந்து கடுமையாக பேசியிருக்கிறாரு, அசிங்கமாக பேசியிருக்கிறாரு அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. ஆக்சுவலி இப்போ கூட அண்மையில் மின்னம்பலத்தில் வந்து ஆராசா பேசியிருப்பாருங்க. நான் இப்போ அண்மையில் வந்து அந்த மாபெரும் தமிழ் கனவுல புத்தகத்தில் படிச்சிருந்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் நான் வந்து ஒரு ஃபுல் ரீடை முடிச்சு ஒரு செகண்ட் ரீடிங் போயிட்டுருக்கு. அதில் வந்து ஒரு இடத்துல பேசுவார் அண்ணா, வந்து சொல்லுவார், அண்ணா தமிழக சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாடு அப்படின்னு பேருக்கு வந்து மசோதா கொண்டு வரும்போது பதினஞ்சு பேர் ஆதரிச்சிருக்கிறாங்க. அந்த பதினஞ்சு பேர் திமுக காரங்க, நூற்றம்பது பேர் எதிர்த்தாங்க, நூற்றம்பது பேரும் காங்கிரஸ்காரங்க.
தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு ஒரு காலத்தில் எதிர்த்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டு இருந்தாங்களான்னு பிள்ளைங்க நமக்கு கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் காட்டுங்கன்னு அண்ணா அவர்கள் அன்னைக்கே பண்ணிட்டு போயிட்டதாக சொல்லுவாங்க. அதுதான் ஆராசாவும் சொன்னார், புத்தகத்தில் போட்டிருக்கிறது அதுதான் உண்மை, நடந்த சம்பவமும் அதுதான். யாருப்பா அவங்களாம் எங்கப்பா இருக்காங்கன்னு அந்த பையன் பசங்க கேட்பாங்களாமா. இது ஒரு கதையாக சொல்லுவார் அண்ணா, எதுக்காக இதை பண்ண அப்படின்னு கேட்கும்போது, அப்போ இதோ போகிறாங்க பற்றிலாம் அவங்க பேர பசங்கள்லாம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி காமிப்பீங்க, நடந்த வரலாறு யாரும் மறக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு பேர் இருக்கக்கூடாதுன்னு நூற்றம்பது பேர் சடந்து எழுந்திரிச்சு நின்றுக்கிறாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுதுன்னாங்க. அந்த வரலாறு சொந்தக்காரர் யாரு? அந்த கட்சி எது? காங்கிரஸ் பேர் இயக்கம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேரு வைக்கக்கூடாது அப்படின்னு எந்திரிச்சிட நூற்றம்பது பேரை கொண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி தானே. அப்ப அந்த காங்கிரஸ் கட்சியை இன்றைக்கு திமுக விமர்சனம் பண்றது அல்லது பேசுறதுங்கிறது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. அன்னிலிருந்து திட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஆன்டி பிஜேபிங்கிறதுனால கூட வச்சிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சிங்கிறத யதார்த்தமான ஒரு உண்மையாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு அதை வந்து வெளியே எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல, ஆராசா ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ அதையும் அவங்க எடுத்து பேச தொடர்ச்சியாக பேசினாங்கன்னா அது காங்கிரஸ் நெருக்கடியாக உருமாறுமா உருமாறாதா? அப்படி தெரிந்திருந்தும் காங்கிரஸ் இது பண்ணுது. ஆனால் மேல்மட்ட அளவு சீட்டுகள் கன்ஃபார்ம் செய்யப்பட்டு விட்டது. டுவெண்ட்டி எயிட் சீட்ஸ்னு பேசி முடிச்சாச்சுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் விஜய் கூட போகணும், விஜய் கூட போகணும், விஜய் கூட போகணும்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் காங்கிரஸ் கட்சியில் ஒரு பெரிய தலைவலியாக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த விவகாரத்தை எப்படி அணுகிறது அப்படின்னு தெரியாமல் கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா ஐயா ஸ்டாலின். ஏன் அப்படி பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு தெரியாமல். எனவே இது ஒரு முடிவுக்கு வராமலே இருக்கிறது. காங்கிரஸ் மற்றும் திமுகவுடைய தொண்டர்கள் இடையிலான இந்த இந்த மோதல் போக்கு இருக்குல்ல, இந்த மோதல் போக்கு நீடிப்பதன் காரணமாக இந்த அலையன்ஸு இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி மோதல் போக்கோடய போய்கிட்டு இருந்துச்சுன்னா அலையன்ஸே நீடிச்சாலும் சீட் கன்வர்ஷன் ஆகாதுங்கிறது தான் கள யதார்த்தம்னு சொல்றாங்க விவரம் அறிந்த வட்டாரங்கள். காரணம் என்னன்னா, ஓட் கன்வர்ஷன் ஆகணும்னா கிரவுண்ட்ல ஜெல்லா இருக்கணும், நீங்க ஒன்னா நிக்கணும். தளபதிக்காக நிக்கிறேன் அப்படின்னு திமுக காரங்களை பார்த்து இவங்க சொல்லணும், தலைவருக்காக நிக்கிறேன்னு இவங்க அவங்கள பார்த்து சொல்லணும். அப்படிலாம் சொல்லாம இருந்தாங்க அப்படின்னா கட்டாயமா இந்த கூட்டணி படுதோல்வி சந்திக்கும் இதே மாதிரி போயிட்டு இருந்தாங்கன்னா அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம் என்று பதிவு செய்கிறார்கள் அரசியல் திறனாய்வாளர்கள். எனவே திமுக காங்கிரஸ் இடையிலான இந்த விரிசல் போக்கு, இந்த மோதல் போக்கு, இந்த மாற்றி மாற்றி விமர்சிக்கக்கூடிய இந்த பேச்சுகள் அப்படிங்கிறதெல்லாம் களத்தில் எப்படி எதிரொலிக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்களை குறித்து உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.